அறந்தாங்கியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினர் வெகு விமரிசையாக கொண்டாடினர். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அவர்களது பிறந்தநாள் விழாவானது தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் மிக சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி போக்குவரத்து பணிமனையில் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் தொழிலாளர்களுக்கு சுவர் கடிகாரங்கள் வழங்கியும் உற்சாகமாக திமுக தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினர் கொண்டாடினர். இவ்விழாவிற்கு தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினர் மத்திய சங்க பொதுச் செயலாளர் வேலுச்சாமி தலைமை வகித்து அறந்தாங்கி போக்குவரத்து பணிமனை முன்பு அமைந்துள்ள கொடிக்கம்பத்தில் தொழிலாளர் முன்னேற்ற சங்க கொடியினை ஏற்றி வைத்து அங்கிருந்த தொழிலாளர்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் தொழிலாளர்களுக்கு சுவர் கடிகாரங்களை வழங்கியும் கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சிக்கு அறந்தாங்கி கிளையினைச் சேர்ந்த தொழிலாளர் முன்னேற்ற சங்க நிர்வாகிகள் யோகராஜ், சுந்தரம், முத்துச்சாமி, செல்வராஜ், மணிமுத்து, ரவிக்குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட திமுக தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தினர் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு.க. ஸ்டாலின் வாழ்க வாழ்கவென கோஷமிட்டு கொண்டாடினர்.
உள்ள போங்க. அதான் கொஞ்சம் பின்னாடி பின்னாடி வெளிய. அப்படி கொடுங்க சார். சரவணா, அப்படியே ஒரு போட்டோ எடுங்க. இங்க பாருங்க.
யூனிஃபார்ம்ல.
தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்.
அண்ணா அண்ணா இருங்க, அண்ணா இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
இல்லாதவன் எவனும் இல்ல என்றாக வேணும் ஐயா. பள்ளிக்கூடம்.